வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் மூன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் செயல் விளைவு தத்துவம் என்கிற மிக முக்கியமான தத்துவம், தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வடிவமைத்த தத்துவ கல்வியிலே மிக முக்கியமானதாக நான் கருதுவது இந்த செயல் விளைவு தத்துவம் தான். நடப்பு மொழியிலே, அதாவது வழக்கு மொழியிலே ஒரு கூற்று உண்டு, விரை ஒன்று போட்டால் சுரை ஒன்றா முளைக்கும் என்று. அதாவது என்ன நீங்கள் விதைக்கிறீர்களோ அதுவே தானே அறுவடையாக நீங்கள் எடுக்க முடியும். எனவே எந்த செயலை செய்யும் போதும் அந்த செயலை செய்வதற்கு முன்பு அதற்கு உண்டான விளைவுகளை ஊகித்து அறிந்து அதற்கு ஏற்ப நம்முடைய நடவடிக்கைகளை மாற்றியமைத்துக் கொண்டால் நல்ல பலன்களே நமக்கு கிடைக்கும் என்பதாகும். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் பார்க்கிற இயற்கை பேரிடர்கள் முதல் தனி மனித துன்பங்கள் வரை அனைத்திற்கும் காரணமாக இருப்பது என்ன என்று ஒரு வரியிலே முடித்து விடுகிறார். அது என்னவென்றால், இயற்கையின் ஒழுங்கமைப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறியாமலோ அல்லது அலட்சியம் செய்தோ, இன்னும் ஒருபடி மேலே போய் அதற்கு மாறாக கெடுதல் செய்தோ வாழ்கிற அந்த முறையிலே தான் நாம் இத்தனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார். அப்படி என்றால் எப்படி இன்பம் அனுபவிப்பது, துன்பங்களை தவிர்ப்பது என்றால் இயற்கை ஒழுங்கமைப்பை அறிந்து கொள்வது. இயற்கை ஒழுங்கமைப்பு என்பது என்னவென்றால், எது செய்கிறோமோ அதற்கு ஏற்ற விளைவு என்பது இயற்கையாக உண்டு. இதிலே பாவம் புண்ணியம் என்றால் பெரிய தத்துவங்களையெல்லாம் நாம் பேசி நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையான ஒன்றுதான். இயற்கை என்பது நாம் என்ன செய்கிறோமோ அதற்கு தகுந்த விளைவுகளை தரக்கூடிய வல்லமை பெற்றது என்பதை புரிந்து கொண்டு விட்டால், இந்த உலகத்துல நாம் செய்கிற இந்த இயற்கைக்கே செய்கிற செயல்களை கூட இயற்கைக்கு மாறாக இல்லாமல் இயற்கையோடு ஒத்த வகையிலே செய்து கொண்டு வந்தால் இன்பமே அனுபவிக்கலாம் என்கிற நிலையில் நாம் வாழ முடியும். அதற்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிற ஒரு அடிப்படை செய்தி என்னவென்றால், மனிதனுக்கு அடக்கம் வேண்டும். அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்துவிடும் என்று வள்ளுவர் கூறுகிற அந்த கூற்றினையே சொல்லி அவர் அற்புதமாக சொல்கிறார். அடக்கம் அதாவது தன்முனைப்பு இல்லாத மனிதன் இப்போது நினைக்கிறான், இந்த உலகத்தையே நான் கைக்குள் கொண்டு வந்து விடுவேன், இயற்கைக்கு மாறாக நான் எதையும் செய்து விடுவேன் என்றெல்லாம் நினைக்கிறான். ஆனால் அதற்கு ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொண்டு விட்டால் தானாகவே தனக்குள் மனித குலத்திற்குள் அடக்கம் என்பது வாய்த்துவிடும். அப்போது எல்லோரும் இன்பமே அனுபவிக்கலாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.